Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்த கோரிய மனு தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். நாளை முதல் மின் கட்டணத்தில் மாற்றம். 75 நாட்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் வெளியான அறிவிப்பு. வெளிநாடு செல்வோருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. வீதியை விட்டு விலகி விபத்து, ஒருவர் பலி, 5 பேர் மருத்துவமனையில். ஹோட்டலில் பெண் துஷ்பிரயோகம், முன்னணி நிறுவனம் ஒன்றின் தலைவரை தேடும் போலீசார். தலகம கொஸ்வத்த பேருந்து விபத்து. அரசாங்கத்தின் வருமானம் அதிகரிப்பு. 5 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்துமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்து உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசியலமைப்பின் 19வது சீர்திருத்தம் உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படாததால் பொது வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. சட்டத்தரணி அருண லக்ஸரி உணவட்டனவினால் இந்த அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதன்படி குறித்த மனுவை பரிசீலிக்க பிரதம நீதியரசர் உள்ளிட்ட மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் இன்றைய தினம் கூடி இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளது. மேலும் சட்டத்தரணி அருண லக்ஸரி உணவட்டனவிற்கு அபராத கட்டணமாக 5 லட்சம் ரூபாய் விதிக்கப்பட்டுள்ளதுடன் ஜூலை 31ஆம் தேதிக்குள் இதனை செலுத்த வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாளை முதல் அமுலாகும் வகையில் மின் கட்டணத்தில் மாற்றம் செய்யப்படவுள்ளது. அதன்படி மின் கட்டணம் 22.5 வீதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை 22.5% குறைப்பதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அதன்படி 30 அலகுகளுக்கு குறைவாக மின்சாரத்தை பயன்படுத்தும் நுகர்வோருக்கு 25% கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது.
ஒரு அலகுக்கு செலுத்தப்படும் விலை 8 ரூபாவிலிருந்து 6 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 61 தொடக்கம் 90 அலகுகளுக்கு இடைப்பட்டு மின்சாரத்தை பயன்படுத்துவோருக்கு கட்டணங்கள் 55% குறைக்கப்படவுள்ளதுடன் ஒரு அலகுக்கு செலுத்தப்படும் விலை 20 ரூபாவிலிருந்து 9 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. மதஸ்தலங்களுக்கான மின்சார கட்டணங்களை 30% குறைக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக பேராசிரியர் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை இன்று முதல் இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் அமைச்சர் ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கத்தினர் கடந்த 75 நாட்களாக இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதேவேளை தமது கோரிக்கைகளை அமைச்சரவையில் சமர்ப்பித்து தீர்வுகளை வழங்குவதாக போக்குவரத்து அமைச்சர் வழங்கிய வாக்குறுதி இன்று நிறைவேற்றப்படாவிட்டால் மீண்டும் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவுள்ளதாக தொடருந்து நிலைய அதிபர் சங்கம் தெரிவித்துள்ளது. தமது சங்கம் நாளை கூடி இறுதி தீர்மானத்தை எடுக்கவுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்களை நாடும் முன்னதாக அவை பதிவு செய்யப்பட்டுள்ளனவா என்பதை உறுதிப்படுத்துமாறு மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றிலேயே இது தொடர்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையில் முகவர் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டிருப்பின் குறித்த முகவர் நிலையம் தொழில் கோரல் உத்தரவை பெற்றுள்ளதா என்பதை அறிந்து கொள்ளுமாறு கூறப்பட்டுள்ளது. மேலும் 1989 என்ற துரித தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பு ஏற்படுத்தியும் பணியகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் ஊடாகவும் குறித்த தகவல்களை பெற்றுக்கொள்ளுமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கெப்பண்டியொன்று வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த மரத்தில் மோதியதில் கெப்பண்டி சாரதி உயிரிழந்துள்ளதுடன் ஐவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெலிகந்த போலீசார் தெரிவித்தனர். பொலனறுவை வெலிகந்த சிங்கப்புர பகுதியில் இந்த விபத்து இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. விபத்துக்குள்ளான கப்பண்டியில் 6 பேர் பயணித்துள்ளனர். விபத்தில் கப்பண்டி சாரதி உயிரிழந்ததுடன் ஏனைய ஐவரும் காயமடைந்து பொலனறுவை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்த சாரதி சூரிய விவ சிங்கப்புரவைச் சேர்ந்த 54 வயதுடையவர் ஆவார். காயமடைந்தவர்கள் 21 முதல் 25 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் எனவும் அவர்கள் வெலிகந்த சூரியவெவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். நீதிமன்ற வழக்கு ஒன்றுக்காக பொலனறுவை நோக்கி பயணித்த போதே விபத்துக்குள்ளாகியுள்ளமை போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
பெண்ணொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த இலங்கையின் முன்னணி நிறுவனம் ஒன்றின் தலைவர் கைது செய்யப்படுவார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நிறுவன தலைவர் வெளிநாடு சென்றுள்ள நிலையில் நாடு திரும்பியதும் அவர் கைது செய்யப்படுவார் என கொள்ளுப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். அதே சமயம் நிறுவன தலைவரான சந்தேக நபருக்கு கோட்டை நீதவானால் பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் சந்தேக நபர் இருக்கும் இடம் தொடர்பில் எந்த தகவலும் இல்லை எனவும் பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளமையினால் அவர் நாட்டுக்கு வருகை தந்தவுடன் கைது செய்யப்படுவார் எனவும் கொள்ளுப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மே மாதம் 7ஆம் தேதி கொள்ளுப்பிட்டியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் சந்தேக நபர் தன்னை பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தியதாக கொழும்பைச் சேர்ந்த 39 வயதுடைய பெண்ணொருவர் முறைப்பாடு செய்துள்ளார். சந்தேக நபர் வெளிநாட்டில் இருந்தபோது அவரின் வணிக ஆய்வாளராக குறித்த பெண் ஒரு மாத காலமாக இணையமூடாக பணிபுரிந்துள்ளார். இந்நிலையில் கடந்த மே மாதம் 6ஆம் தேதி சந்தேக நபர் நாடு திரும்பிய நிலையில் குறித்த பெண்ணை 7ஆம் தேதி சந்திக்க விரும்புவதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட இடத்தில் பெண்ணை சந்தித்த சந்தேக நபர் அவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் கொள்ளுப்பிட்டி போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் நடந்த அன்றே சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் இன்னும் நாடு திரும்பவில்லை என்றும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. தலங்கம கொஸ்வத்த பகுதியில் 2 தனியார் பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. குறித்த விபத்தில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தலகம போலீசார் தெரிவித்துள்ளனர். மீகொடவிலிருந்து புறக்கோட்டை நோக்கி பயணித்த பேருந்து ஒன்றும் கடுவலையிலிருந்து கொள்ளுப்பிட்டி நோக்கி பயணித்த பேருந்து ஒன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்நிலையில் விபத்தில் காயமடைந்தவர்களில் கடுவலையிலிருந்து கொள்ளுப்பிட்டி நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதியும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். 2023ஆம் ஆண்டு முதல் 4 மாதத்தில் அரசாங்கத்திற்கு கிடைத்துள்ள வருமானத்தோடு ஒப்பிடுகையில் இந்த வருடத்தின் முதல் 4 மாதத்தில் அரசாங்கத்தின் வருமானம் 43.3% அதிகரித்துள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு முதல் 4 மாதத்தில் அரசாங்கத்திற்கு கிடைத்த வருமானம் ரூபாய் 821.3 பில்லியன் என்றும் அதனோடு ஒப்பிடுகையில் இந்த வருடத்தின் முதல் 4 மாதத்தில் அரசாங்கத்தின் வருமானம் ரூபாய் 1218.1 பில்லியனாக அதிகரித்துள்ளதாகவும் நிதியமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஏனைய வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தின் வருமானம் 396.7 பில்லியன் ரூபாவாகவும் என்றும் நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. 2024 ஆண்டுக்கான மத்திய கால அரசு வருமான நிலைமை தொடர்பான அறிக்கையை வெளியிட்டு நிதியமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான எதிர்பார்க்கப்பட்டுள்ள அரசாங்க வருமானத்தில் 129.3% தற்போது எட்ட முடிந்துள்ளதாகவும் நிதியமைச்சு தெரிவித்துள்ளது.
நாட்டின் சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய 5 மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.